குளிரையும் வெயிலையும் பொருட்படுத்தாது தமது பூர்வீக நிலத்தை மீட்கும் போராட்டத்தில் கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்கள் பனிரெண்டாவது நாளாகவும் ஈடுபட்டுள்ளனர். விமானப்படை தளத்திற்கு முன்பாக உள்ள வீதியில் கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்கள் கடந்த ஒன்பதாம் திகதி முதல் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவு வழங்க பல்வேறு தரப்பினரும் முன்வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெகுஜன அமைப்பின் ஒன்றியம் பிலக்குடியிருப்பு மக்கள் முன்னெடுக்கும் போராட்டத்திற்கு தமது ஆதரவை இன்று வழங்கியது.
போராட்டத்தின் பின்னணியிலே அரசியல்வாதிகளினுடைய உறுத்துதல் இருப்பதாக பார்லிமெண்டிலே கூறப்பட்டிருக்கின்றது. தங்களுடைய மக்களுடைய பிரச்சனை தீர்க்கின்ற பொழுது அவர்கள் அரசியல்வாதிகள், இவர்கள் நாட்டை சூறு துண்டாட இருக்கின்றார்கள் என்ற கருத்துக்கள் எல்லாம் எங்களாலே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே அரசு எங்களுக்கு புதிதாக காணியை வழங்க சொல்லி அவர்கள் கேட்கவில்லை. தாங்கள் பூர்வீகமாக நிலங்களை மக்களிடத்திலே கையளியுங்கள்.
முல்லை மாவட்ட அதிபர் வந்து ஆட்சி அரசாங்கத்துடன் கதைத்து விடுவிக்கிறதுக்கு ஒழுங்கு செய்யும்படி ஒழுங்கு செய்வோம் என்ற ஒரு வாக்குறுதி வாக்குறுதியை கொடுப்பதற்கு இணங்க அந்த போராட்டத்தை கைவிடப்பட்டது. எங்களது காணிகள் இன்னும் மீட்கப்படாமல் இருப்பதற்கு
இந்த மக்களுக்கு ஒரு தீர்வை, அந்த காணியை விடுவிச்சு அந்த மக்களுக்கு இந்த காணிகளை கொடுத்து குடியேற்ற வேண்டும் என்று.
கேப்பாப்புலவு அறப்போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் புதுக்குடியிருப்பு ராணுவ முகாமை அகற்ற கோரியும் புதுக்குடியிருப்பு மக்கள் ஒன்பதாவது நாளாகவும் இன்றும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பிரதேச செயலகத்துக்கு முன்பாக உள்ள எனது காணியையும் வீடையும் வீடுகளையும் மீட்டு தருமாறு நாங்கள் எத்தனையோ தடவை எங்கள் போராட்டங்களை செய்தும் எங்களுக்கு இதுவரையும் அவர்கள் ஒரு விதமான முடிவையும் தராதபடியால் இறுதி போராட்டமாக எங்கள் இந்த போராட்டத்தை தொடர்கிறோம்.
குடியேற்றம் நடத்தாம பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி மினிஸ்டர்மாரும் சரி வந்து உங்களுக்கு நாங்கள் காணி மீட்டு தருவோம் என்று சொல்லி, ஆனா இதுவரைக்கும் எல்லாரும் சும்மா தட்டி கழிக்கிற பதில தவிரான உறுதியான தகவல் எங்களுக்கு இன்னும் கிடைக்க.
இதேவேளை கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்களுக்கு யாழ் இளைஞர்கள் ஆதரவு தெரிவித்து யாழ் பஸ் தரிப்பிடத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
படைகளால் தொடர்ந்து தமிழ் மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்டு வருகின்றது. யுத்தம் முடிவடைந்து ஏழு ஆண்டு ஏழரை ஆண்டுகள் கடந்தும் தொடர்ந்தும் அந்த மக்கள் சொந்த நிலத்துக்கு போக முடியாத சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வலிகாமம் வடக்கு உட்பட பல ஆயிரக்கணக்கான நிலங்கள் தொடர்ந்தும் இராணுவம் வசம் உள்ள இருக்கின்றது. இராணுவம் தங்களுடைய உல்லாச விடுதிகளையும் தங்களுடைய சுப வாழ்க்கைகளையும் அந்த மண்ணில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய மக்கள் தொடர்ந்து அகதிமாம் வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இருந்து அந்த மக்கள் தங்களுடைய வளமான வாழ்விடங்களை கோரி, தங்களுடைய பூர்வீக நிலத்தை கோரி தொடர்ச்சியான பல்வேறு போராட்டங்களை மேற்கொண்டு ஏமாந்து இன்று அவர்கள் முடிவற்ற ஒரு பதிலற்ற ஆட்சியாளர்களால் சரியான தீர்க்கமான பதில் சொல்லப்படாத நிலையிலே அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பிள்ளைகள் அந்த இடத்திலே உணவு அருந்துகிறார்கள், அந்த இடத்திலே கல்வி கற்கிறார்கள். இவ்வாறு பன்னெண்டு நாட்களாக இந்த போராட்டம் போய்கொண்டிருக்கின்ற போது ஒட்டுமொத்தமான சமூகமும் இதனை குறித்து சிந்திக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது.